நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியினூடாக நான் எம் எஸ் எம் சஜி. எனக்கு அருகாமையில் இருப்பவர் இன்று உலகளாவிய ரீதியிலே மிக பிரபலியமாக பேசப்படுகின்ற ஒருவர், Doctor K L M Rais. அஸ்ஸலாமு அலைக்கும் டாக்டர், எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன காரணம் இன்று நீங்கள் ஊடகத்திற்கே தெரியாத ஒரு முகம், எப்படி நீங்கள் பிரபலியமானீர்கள்? நீங்கள் சூப்பர் முஸ்லிமா?
சூப்பர் முஸ்லிம் என்பது இந்தியாவிலே ஈரோட்டிலே இருந்து இயங்கக்கூடிய முஸ்தபா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவரே அதை அவருடைய சேனலில் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் புதிதாக மக்களுக்கு இருப்பதால் புதிதாக உருவாகியிருந்த இந்த யூடியூப் சேனலுடைய பெயரை எங்களுக்கு மக்கள் வைத்து விட்டார்கள்.
ம்
அதனால் என்னை ஃபேமஸ் ஆக்கி விட்டார்கள்.
அப்ப இயற்கையாகவே ஃபேமஸ் ஆகிறீர்களா?
ஃபேமஸ் ஆகக்கூடாது என்றதுக்காக ஒளித்திருந்த எங்களை மக்களாக சேர்ந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டார்கள்.
ம் அப்படியாக இருந்தால் சூப்பர் முஸ்லிமுக்கும் உங்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை.
எந்தவித தொடர்பும் இல்லை.
இல்லை, அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது இருக்கு. ஏனென்றால் ஏனைய இன மதங்களுக்கு மத்தியில் உங்களுடைய பெயர் பிரபலியமாக இப்போது பேசப்படுகிறது, சாதாரணமாக பேசப்படுகிறது, பிரபலியமாக பேசப்படுகிறது.
அது
ஒருவேளை உங்களுடைய எதிர்கால ஏதும் அரசியல் சம்பந்தமான ஆசைகள் சம்பந்தமாக இது ஒரு ஒரு உந்துகோலாக இருக்கலாமா? மறைமுகமாக?
மறைமுகமாகவும் இல்லை, வெளிப்படையாகவும் இல்லை. எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் உண்மையான இஸ்லாத்தை முஸ்லிம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு ஒரு சுபிட்சமான, ஒரு ஆரோக்கியமான, சந்தோஷமான, நிம்மதியான, எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய குதிரத்தான உதவியை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைமையை உண்டாக்குவது, ஒரு மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கை, ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதுதான் எங்களுடைய நோக்கம்.
சூப்பர் முஸ்லிம் என்றவுடன் உங்களுடைய அந்த அந்த பேசிய டோன் அப்படி குறைந்து வருகிறது, என்ன காரணம்?
<laughs> நான் இந்த டோனை குறைச்சி பேசுகிறேன். போக போக கூட்டுவோம், கொஞ்சம் கூட்டி கடைசியாக.
ஓகே டாக்டர் கே ரைஸ், நீங்கள் உங்களை பார்த்தால் ஒரு வைத்தியரை போல இல்லை, என்ன சம்பந்தமான வைத்தியர்?
நான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்.
எம்பிபிஎஸ் டாக்டரா?
இருபது வருட காலமாக நான் எம்ஓஹெச்ஆக கடமையாற்றியிருக்கிறேன்.
ம் ம்
இப்போது கல்முனை நோர்த் பேஸ் ஹாஸ்பிட்டலில் ஒரு மனநல பிரிவில் புனருத்தாபன பகுதியில் டாக்டராக கடமையாற்றுகிறேன்.
ம் ம் இப்போதும் கடமையாற்றீர்களா?
இன்றும் இன்றும் கடமையாற்றிவிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ம் சூப்பர் முஸ்லிம் என்ற அந்த பேர் வெளியானவுடன் நீங்கள் கொஞ்சம் அச்சம் அடைந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம், என்ன காரணம்?
அம் எனக்கு ஐம்பத்தொரு வயசாகுது.
ம்
எந்த கண்ணில் அச்சம்ங்கிறத இதுவரைக்கும் யாரும் கண்டிருக்க மாட்டாங்க.
அப்ப என்ன காரணம் இந்த தகவல் வெளியான நேரங்களில் நீங்கள் ஊடகத்துக்கு வரவில்லை?
நான் பொதுவாக ஊடகத்தை முகங்காட்ட விரும்பாத ஒருத்தன்.
ம்
இந்த பிரபல்யம், பட்டம், பதவி இதுகளுக்கு மா மாற்றமாக ஆன்மீகத்தை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள் நாங்கள்.
ம் ம்
எப்படி பௌத்த மதத்தில் ஆரண்ய என்று சொல்லக்கூடிய நிக்காய ஆரண்யங்கிறவர்கள் அம்துருமார், அவங்க டார்க் ப்ரௌன் சிவருவை உடுத்திருப்பாங்க.
ம். ம்.
அவங்க காடுகளுக்குள்ள பன்சலைகள்ல காடுகளுக்குள்ள தான் இருப்பாங்க. அதுல பெரிய பெரிய பைலட்மார், பெரிய பெரிய டாக்டர்மார் எல்லாம் இருப்பாங்க.
ம்ஹும். ம்.
அவங்க உலகத்தை எல்லாம் போயிட்டு அவங்க காடுகளுக்குள்ள இருப்பாங்க.
ம்ஹும்.
அவங்க பன்சலைக்குள்ள வரைய மாட்டாங்க, அவங்க பொலிட்டிக்ஸுக்குள்ள வரைய மாட்டாங்க.
ம்ஹும்.
அது மாதிரி நாங்களும் இஸ்லாத்துல ஒரு இந்த அதாவது இஸ்லாத்தை நாங்கள் ரெண்டு கூறா பார்க்கும்போது ஒன்று மெட்டீரியலிசம், அடுத்தது ஸ்பிரிச்சுவலிசம்.
ம். ம். ம்ஹும்.
ஆன்மீகம் சார்ந்த துறை, அடுத்தது லௌகீகம் சார்ந்த இஸ்லாம்.
ம்.
அதுல நாங்க கூடுதலாக ஆன்மீகம் சார்ந்த இஸ்லாத்துல இருக்கிறதால நாங்க இந்த மீடியா இந்த இதுகளுக்கெல்லாம் முகத்தை காட்டிக்கிட்டு சும்மா பத்து ரூபா செலவழிக்கிறதுக்கு இருபது ரூபா மீடியாவுக்கு செலவழிச்சுக்கிட்டு போற அந்த அம்மாத்து வேலைகள் நாங்க செய்யறதில்ல.
ம்ஹும். ம். ம்ஹும்.
நாங்க எப்படியுமே எங்கட உள்ளார்ந்த உள்ளம் சார்ந்த உள்ளார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி ஈமான், அதுபோல அல்லாவோட உள்ள தொடர்பு, அதுகளில் தான் நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறதால நாங்கள் இதுகளுக்கெல்லாம் வரல.
ம்ஹும். ம். ம்ஹும்.
இந்த ஐம்பத்தொரு வயசுக்கும் நான் முதலாவதாக மீடியாவுக்கு முகம் கொடுக்குற முதலாவது இன்டர்வியூ உங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது.
இல்லை, உங்களுடைய அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக ஊடகங்களிலே சாதாரணமாக ஆங்கில மற்றும் சிங்கள ஊடகங்களில் அநேகமாக பேசப்பட நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
எழுத்து ஊடகங்களில் நான் கொடுத்திருக்கிறேன்.
ம். ம்ஹும். இல்லை இல்லை, உங்களுடைய இந்த- இந்த விடயம் தொடர்பாக அதிகமாக பேசப்பட்டது நீங்கள் அறிந்து கொண்டீர்களா?
அதில் மற்றவர்கள் நான் அறிந்து கொண்டேன். ஆனால் என்னுடைய முகம் காட்டப்படுகின்ற முதலாவது மீடியா உங்களோட மீடியா.
இல்லை, நான் அதை கேட்கவில்லை டாக்டர் அவர்களே. அதாவது இந்த சூப்பர் முஸ்லிம் சம்பந்தமாக ஏனைய சிங்கள ஊடகங்களிலே ஹைலைட் ஆன போது அந்த தகவல் உங்களுக்கு எப்படி எட்டியது?
நான் ஊடகங்களில் உள்ள தகவல்களை இன்னைக்கு பல நண்பர்களும் இந்த ஃபேஸ்புக் வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக பார்த்தவர்கள், டிவியில் பார்த்தவர்கள் வந்து சொல்லுவார்கள்.
ம். ம்ஹும்.
அதை பார்க்க வைப்பார்கள். அதை பார்ப்பேன்.
ம்ஹும். ம்.
அதை பார்த்து சிரிச்சு விட்டு போட்டு விடுவேன்.
ம்ஹும்.
அதே போல் அதன் பின்னால் அந்த எழுதின அதே ஒரு நிருபர்கள் என்னை வீடு வந்து சந்தித்தார்கள்.
ம்ஹும். ம்.
கொழும்பிலிருந்து வீடு வந்து ஐந்து மணித்தியாலங்கள் ஆறு மணித்தியாலங்களாக பேட்டி கண்டார்கள்.
ம்ஹும். ம். ம். ம்ஹும். ம்ஹும்.
அதன் பின்னால் அவர்கள் த மறு மறுபக்கமாக எழுத தொடங்கினார்கள்.
ம்ஹும்.
அதன் மூலமாக நெகட்டிவ் நெகட்டிவ் மார்க்கெட்டிங் என்று சொல்வார்கள்.
ம்ஹும்.
யார் எங்களை பற்றி எழுதினார்களோ அவர்களே எங்களை வந்து சந்தித்து உண்மையை விளங்குனதுக்கு பின்னால அவர்கள் எங்களை பற்றி நலவாக எழுதி கொண்டே இருக்கிறார்கள்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதை மையமாக வைத்து சிங்கள ஊடகங்கள்ல அவங்க ப்ரோக்ராம்கள் செய்கிறாங்க.
ம்ஹும்.
அதே போல் நெட் எஃப்எம் பெலுங்கல என்று சொல்லி அந்த ப்ரோக்ராமில் ஓவர் the phone என்னோட பேசி அதை அவங்க போட்டாங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி பிபிசி, சிங்கள பிபிசி, அவங்க ஓவர் the phone பேசிட்டு அதை பிபிசியில் போட்டாங்க.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அதே மாதிரி சண்டே டைம்ஸ், அதே மாதிரி இந்த இந்த முஸ்லீம் ஆட்கள் நடத்துகிறாங்க,
ம்ஹும்.
இலங்கையில
காத்தான்குடி பைரூஸ் இருக்கிறார், வெடிவள்ளி வெடிவள்ளி இதில் போட்டாங்க.
விடிவெள்ளி ம் ம்
அதை தொடர்ந்து ஞானசார ஹாமுதுரு எங்களுக்கு எதிராக பேசினார்.
ம் ம்
பிறகு அவரை நாங்கள் சந்தித்தோம்.
ம்
அவருக்கு உண்மையை விளங்கப்படுத்திய போது இப்போது அவர் எங்களுக்கு சார்பாக பேசக்கூடியவராக மாறிவிட்டார்.
ம் ம்
அதே போன்று எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நீங்களும் இந்த இன்டர்வியூ முடியும் போது எங்களுக்கு சார்பாக பேசக்கூடியவராக மாறுவீர்கள் என்றே நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம் இல்ல இல்ல அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது இந்த ஊடகம் வந்து யாருக்கும் பக்க சார்பான ஊடகம் கிடையாது. இந்த கதிரைக்கு அவர்கள் எல்லோரும் சமமானவர்கள். இதில் முந்தைய பிந்திய கருத்து கிடையாது.